என்ன இந்த காவியா காலையில எஞ்சி எதுவும் சமைக்கல போல. சரியான ஆளுதான். என்ன இவ தூக்கத்துக்கு மெயினா முக்கியத்துவம் கொடுக்கற போல. இவ எஞ்சி நமக்கு சமைச்சு கொடுவான்னு பார்த்தா நம்ம எஞ்சி இவளுக்கு சமைச்சு கொடுக்குற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டா. பூமாரி இருக்கிற வரை எப்படி வந்து சமையல் பண்ணிட்டு நிப்பா. இப்போ என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு நானும் சமையல் பண்ண போறது கிடையாது. வந்து என்னதான் சொல்றான்ட்டு பாப்போமே. அதுக்கு ஒரு காரணத்தை வச்சிருப்பாள்ல, அப்புறம் இருக்கு அவளுக்கு. ஆனந்தி வீட்டை விட்டு போனோன்னு எல்லாம் மாறிடுச்சு போல. அனு, இதான் சாக்குன்ட்டு உன்னை நல்லா யூஸ் பண்ண பாக்குறாங்க. தேவையில்லாம யூஸ் ஆகிக்கிடாத. வந்து தேவைன்னா சமையல் பண்ணட்டும், இல்லைன்னா நம்மளாம் ஒன்றும் சமையல் பண்ணணும்னு எந்த தேவையும் கிடையாது. இருக்கவே இருக்கு ஃப்ரூட்ஸு, அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்துக்கிட வேண்டியதுதான். தேவைன்னா பசிச்சோம்னா சமையல் பண்ணி சாப்பிட்டு போவாங்க. இன்னைக்கு வரட்டும், அவளுக்கு இருக்கு. கொஞ்சம் அமைதியாக அடக்கி வாசிச்சா ரொம்ப ஓவரா தலைமையில ஏறி உட்கார்ந்து கூடுவாங்க போலயே. நம்ம யாருன்னு காட்டினாதான் சரியா வரும் போல. ஒரு டிக்கெட் ஏற்கனவே அவுட்டு இந்த வீட்டை விட்டு. இப்போ ஆனந்தி அவளும் போயாச்சு. எப்படியோ நல்ல வேளை அதுவும் கிட்டத்தட்ட என்னால் தான் நடந்திருக்குங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மட்டும் அவ கேட்ட ஒரு லட்சத்தை கொடுத்துருந்தோம் அவ்வளோதான். அதை அப்படியே அமைக்கி போட்டு பெசாமல் இருந்திருப்பா. ம் மாமா கொடுத்த காசை எடுத்து செலவு பண்ண போய் மாட்டிக்கிட்டா. மாட்டிக்கிட்டது ரொம்ப அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டே போயிட்டா. அவ இனிமேல் இந்த வீட்டுக்கு வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அதே மாதிரி இந்த காவியாவே இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். நம்மளே இந்த வீட்டில் எஜமானி மாதிரி இருக்கலாம். அனுக்கா, என்ன சமையல் பண்ணியிருக்கீங்க? ஐயோ காவியா, நீ சமையல் பண்ணல இன்னும்? இல்லையா அனுக்கா, நான் பண்ணல. இப்பதான் குளிச்சுட்டே வர்றேன். லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. நீங்க பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சேன். சீக்கிரமா எஞ்ச மாதிரி தெரிஞ்சுது. இருடி. ஆ, என்ன காவியா பண்றது? நான் சீக்கிரமா தான் எஞ்சேன் பார்த்துக்கோ. அப்புறம் என்ன, சீக்கிரமா எஞ்சி கிச்சனுக்கு வந்தேனா அப்ப அத்தை தான் சொன்னாங்க, நீ எங்க போற சமையல் பண்ணான்னு சொன்னேன்னா சமையலெல்லாம் நீ பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஸ்ட்ரிக்டா. ஏன், எதுக்கு தெரியல. பூமாரி தங்கச்சி தான் இந்த வீட்டில் தானே இருக்கா, அவ பண்ணட்டும். அவ தானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த வீட்டில். இப்போ ஆனந்தி போனதுக்கும் அவ தானே காரணம். அதனால இனி சமையல் ஃபுல்லாக அவ தான் பாப்பான்ட்டு அத்தை என்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நீ சமையல் கட்டுக்குள்ளே போன அவ்வளோதான் சொல்லிட்டாங்க. சரி, நானும் வந்து நீ ஏதாவது சமையல் பண்ணி வச்சிருப்ப, அத்தைக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது எல்லாம் வெறுந்தட்டு வெறும் இதாக இருக்குன்ட்டு. என்ன நோக்கா சொல்றீங்க? நான் என்ன பண்ணுவேன் அவங்க பண்ண தப்புக்கு? அத்தை எப்படி எப்படி சொல்லலாம்? நான் இப்பவே போய் கேட்குறேன். ஐயோ, காரியத்தை கெடுத்துருவ போலையே. சும்மா இரு கொஞ்ச நேரம். ஏற்கனவே அத்தை ஓ மேல கடுமையான கோவமா இருக்காங்க. பூமாரி மேல அதுக்கு மேல கோவமா இருக்காங்க. இப்ப மட்டும் நீ போனேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா சண்டை உறுதி. ஏற்கனவே அத்தைக்கு உடம்பு சரியில்லை. உன்னால ஏதாச்சும் இந்த வீட்டில் சண்டை வந்துச்சுன்னு வை, பிரபா உன்னை உண்டி இல்லைன்னு பண்ணிடுவாரு. அதையும் யோசிச்சுக்கோ. என்ன நோக்கா இது எனக்கு வந்த பிரச்சனையா இருக்கு? நான் என்ன தப்பு பண்ணேன்? அவங்க ஏதோ தப்பு பண்ணதுனால தனி வீட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியுமா? ஆனந்தி என்ன கதைனே தெரியல, அவ பேசாம போயிட்டா. ஏதோ சண்டை அப்படி இப்படின்னு நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியும். அவ ஏதோ காசு எடுத்தா வச்சான்ட்டு நீங்க தான் சொன்னீங்க என்கிட்ட. நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் தான் சமையல் கட்டில் கிடக்கணும்ட்டு அத்தை எப்படி என்ன சொல்லலாம்?
இதுக்கிடையில பூமாரி அக்காவுக்கு நான் என்ன சப்போர்ட்டா? சப்போர்ட் கூட கிடையாதே. அவங்க பண்ணுறதெல்லாம் தப்புன்னு தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க ரீசெண்டாக பால் காய்ச்சி கூட நான் போக கிடையாதே. அப்படி இருக்கையில அத்தை எப்படி என் மேலே கோவப்படலாம்? இல்லை இல்லை, நான் முதல்ல அத்தை கிட்ட போய் கேட்குறேன். என்ன ஏதுன்னு கேட்டால் தான் எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தி ஆகும். அப்போ உனக்கு நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லை, அதான் நீ அத்தை கிட்ட போய் கேட்கணும்னு நினைக்கிற, கரெக்ட்? சேச்சா, நம்பிக்கை இல்லைன்னா இல்லையே. அது என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? சரி விடுங்க, நான் கேட்கல. இல்லை காவியா, கேட்டுக்கோ. சந்தேகம்னு வந்ததுக்கப்புறம் கேட்டா என்ன, கேட்காட்டி என்ன, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போய் கேட்டுக்கோ. உன்னால் அத்தைக்கு எதுவும் பிரச்சனை ஆகக்கூடாதுன்ட்டு தான் நான் ஒன்றை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னு பார்த்தா என் வார்த்தையை மீறி போகிறேன் போகிறேன் போகிறேன்னுட்டு இருக்க. சரி, நீயே போகிறேன்னு நான் ஏன் உன்னை தடுத்து நிறுத்தணும்? போ, போய் நீ அத்தைக்கிட்டே கேட்டுக்கோ. அவங்க உன் மூஞ்சில் அடித்த மாதிரி பதில் சொல்லுவாங்கல்ல, அதை வாங்கிட்டு வந்துக்கோ. இல்லை அனுக்கா, அத்தையை பார்த்தாலே தெரியுது என் மேலே கடுமையான கோவத்தில் தான் இருக்காங்கன்ட்டு. என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட இப்போல்லாம் பேசுறது கிடையாது. எல்லாம் அந்த பூமாரிய கவலை வந்தது. அவங்க பண்ண தப்புனால தான் அத்தை இப்படியெல்லாம் இருக்காங்க. ச்சே, என்ன சொல்லணும், நான் தான் அத்தைக்கிட்ட போய் சொல்லி அப்படி இப்படின்னு நடித்து பூமாரி அக்கா வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தேன். அந்த கோவமும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அதான் நானே சமையல் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க போல. பரவாயில்ல அனுக்கா, நீங்கள் வேணா போங்க, நானே சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வர்றேன். அப்புறமா நீங்கள் வந்து அத்தைக்கு கொடுத்துக்கோங்க. சரி காவியா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் என்ன பிரச்சனை இருக்குது? நானே சமையல் பண்ணிக்கிடுறேன். இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆகிட்டு, இனிமேல் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சு நானே வந்து சமையல் பண்ணிக்கிடுறேன்.
யானு, காது என்ன சூடா? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆ, என்னங்க கூப்பிட்டீங்களா? எப்போ?
ம், கேட்காது. இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தா வேற எப்படி கேட்குமா? சமையல் என்னாச்சு?
எல்லாம் காவியாவால் வந்துச்சு, லேட் ஆக்கிட்டா. இனி சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதான். நீங்கள் போய் இருங்க, கொஞ்ச நேரம் ஆகும்.
நீ தான் சீக்கிரமே எஞ்சிட்டில, வந்து சமையல் பண்ணிக்க வேண்டியன. காவியா வந்து தான் எல்லாத்தையும் பண்ணணுமா?
ஐயோ, புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்களே. காவியா தான் என்கிட்ட சொல்லியிருக்கா. அவள் தான் எல்லா சமையலையும் இனி பார்த்துக்கிடுவாளாம். நான் எந்த வேலையும் பார்க்கக்கூடாதான்.
ஏன் அப்படி?
ஆமாம், ஏன் எதுக்குன்னுலாம் கேட்காதீங்க. சொல்லி புரிய வைக்கிற நிலைமையிலே நான் கிடையாது. சமையல் வேலையெல்லாம் இனி நானே பார்த்துக்கிடுறேன். அனுக்காவே எதுவும் சொல்லாதீங்க, அவ்வளோதான்.
என்ன அனு, காவியா பேச்சு ஒன்றும் சரியில்லை. ஏன் ரொம்ப அப்செட்டா பேசுற மாதிரி பேசுறா?
அப்செட்டாக பேசுகிறாளா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவள் நல்லா தான் பேசுகிறா.
இல்லையா அனு, பழைய மாதிரி காவியா பேச்சு இல்லையே.
அது ஒன்றும் இல்லைங்க, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லை போல. ஃபஸ்ட்டு பூ மாதிரி வீட்டை விட்டு கிளம்புனா, அப்புறம் யார் கிளம்புனா? ஆனந்தி. அப்புறம் காவியாவும் போயிடுவான்னு நினைக்கிறேன். அதான் அவள் யார்கிட்டையும் இப்போ சரியாகவே பேச மாட்டேங்கா. நான் வந்து சொன்னேங்க நானே சமையல் பண்ணுறேன்ட்டு. ஆஹா, கிச்சனில் நான் தான் நிற்பேன் அப்படின்ட்டா. சரி, எதுக்கு இவகிட்ட தேவையில்லாத வம்புன்ட்டு நானும் சரின்ட்டேன்.
இங்க பாரு அனு.
என்னங்க உங்கள் ஒய்ஃப் இவ்வளோ நல்லவளாக இருக்கான்ட்டு யோசிக்கிறீங்களா? என்னங்க செய்கிறது, இயற்கையாகவே எனக்கு இந்த நல்ல குணம்லாம் இருக்குது, என்ன பண்ணுறது?
அனு பேபி, யாருக்காச்சும் காதுல பூ வச்சிருக்கோம் சரியா? அவங்க கிட்ட போய் சொல்லு இதெல்லாம், அவங்க நம்புவாங்க உன் குணம் எப்படி, காவியா குணம் எப்படின்ட்டு.
அப்போது நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லை அப்படி தானே? எனக்கு என்ன, நம்பாட்டி போங்க. ஆனால் ஒன்று இல்லை ஒரு நாள் காவியா அந்த வீட்டை விட்டு போவா, அதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்? உன்கிட்ட சொன்னாலோ?
என்கிட்ட சொல்லலைங்க, ஆனால் நடக்குங்கிறேன். காவியா யாரு? பூமாரி தங்கச்சி. பூமாரி எப்படி அப்படித்தானே காவியாலும் இருப்பா.
நீ யாரு?
நான் யாருன்னா
நீ அதுக்கும்ல வில்லி, நீ எப்படி இந்த வீட்ல இருக்கணும்னு சம்மதிக்கிற? உனக்கும் வெளியே போகணும்னு ஆசை இல்லை?
ஆசைலாம் இருக்க தான் செய்யுது. நம்ம பேச்செல்லாம் யாரு கேட்கா? ஹம் சொல்லிட்டானு. நான் தான் முதல்ல இந்த வீட்டில் தனி கொடுத்தன போகணுலே பேச்சு எடுத்தேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் சரியாகவே என்கிட்ட ஒழுங்காகவே பேசலை. என்ன பண்ணுறது?
என்னன்னு உன் மனசுலயும் இன்னும் அந்த ஆசை இருக்குதான் செய்யுது போலயே. என்னன்னு தனி கொடுத்தன போகலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இந்த வீட்டிலே இருப்போம். இப்போ தான் அந்த வீடே ஃப்ரீ ஆயிடுச்சுல. இனி தனி கொடுத்தனம் போனால் என்ன, நம்ம இந்த வீட்டில் இருந்தால் என்ன, எல்லாம் ஒன்று தானே.
இவன் மேல கொஞ்சம் சந்தேகமாவே இருக்க, ஏதோ ப்ளே பண்ற மாதிரி தெரியுது. காவியா எதுக்கு சமையல் வேலை எல்லாத்தையும் பார்க்கணும்னு ஒத்துக்கிடணும்? ம், இது ஒன்றும் சரியில்லை. பிரபா கிட்ட பேசினாதான் ஒரு தெளிவு கிடைக்கும். இவளை நம்பி எதுவும் பண்ணவும் முடியாது. முதல்ல இந்த விஷயத்தை பத்தி பிரபா கிட்ட பேசணும். அப்பந்தான் இவ ஏதாவது பிளான் பண்றாளா இல்லை காவியாவே சமையல் வேலையை எடுத்துக்கிடுறேன்னு சொல்லிட்டாளான்ட்டு முழு விவரம் நமக்கு தெரியும். இவளுக்கு சும்மாவே சமையல்னா அலர்ஜி. இதுக்கிடையில இப்போ காவியாவும் சமையல் பண்றேன்ட்டு ஒத்துக்கிட்டானா இவ ஏதோ சொல்லியிருக்கா, அவளை நம்ப வச்சிருக்கான்னு மட்டும் நல்லா புரியுது.
என்ன மனசுக்குள்ளே ஏதோ யோசிக்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை நம்ம யோசிக்கிற மாதிரி அவரும் யோசிக்கிறாரோ? ம், தெரிஞ்சிருக்குமோ நம்மளை பற்றி? அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம ஆக்டிங் அப்படி. இவருக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா நேரத்துலையும் கடைசி நிமிஷத்துலாம் தெரியும். அதே மாதிரி இவருக்கும் கடைசி நிமிஷத்தில் தெரிஞ்சால் சரிதான். இப்போதைக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. கடைசி நிமிஷத்தில் கூட நான் தெரியப்படுத்த மாட்டேன். அந்த அளவில் பிளான் போட்டு கச்சிதமாக இவளை வீட்டை விட்டு துரத்தணும். அதுக்கப்புறம் யாரும் சொல்ல மாட்டாங்க அனு கெட்டவன்ட்டு, இன்க்ளூடிங் இவர். கவின் கிட்ட மாட்டாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக மாட்டிக்கிடவே மாட்டேன். அந்த அளவில் பிளான் எல்லாம் கரெக்டாக பக்காவாக இருக்கும். காவ்யா, சீக்கிரமாக கவுண்ட் டவுனை எண்ணிக்கோ இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ இந்த வீட்டிலே இருக்க போகிற. இந்த கார்த்தி எங்கே போனா? அவன்கிட்ட ரெண்டு வார்த்தை நல்லதாக பேசலாம்னு நினச்சா முடியுதா? ஹம் கார்த்தி, இதோ இதோ வர்றேன்.